Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். பல்லவனை கூட்டிட்டு சேரன், சோழன், பாண்டியன் 3 பேரும் வீட்டுக்கு வராங்க. அப்பதான் வேகமா நிலா ஓடி போய், டே பல்லவா எங்கடா போன, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கையில, எங்க எங்க பதட்டப்படாதீங்க, நீங்க சொன்ன மாதிரி ஈசிஆர் பீச்சில் தான் உட்காந்து கிடந்தான் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் நடேசன் வந்துட்டு, ஏண்டா ஈசிஆர் பீச்சில் போய் உட்காந்துருக்கவன் ஒரு வார்த்தை இந்த பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க கூடாது, நீ எங்க போன என்ன பண்ணன்னு சொல்லி இந்த பிள்ளை என்னைய போட்டு கொலையா கொன்னுகிட்டு இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொன்னதும், அதானே யாரோ எக்கேடோ கெட்டுட்டு போனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. இவ்வளோ நேரம் ஆச்சு, வழக்கமா வீட்டுக்கு வர பையன் இத்தனை மணிக்கு வருவான் அத்தனை மணிக்கு வருவான்னு ஒரு கணக்கும் கிடையாது. இவன் வீட்டுக்கு வந்தாலும் சரி வராம போனாலும் சரி, கேட்டா நீங்களாம் எங்களை பெத்த அப்பன்றீங்க, இதெல்லாம் என்னத்துக்கு சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லையில அப்பதான் பல்லவன், பாருனே நீங்க 3 பேரும் துடிச்சு என்னைய காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டப்படுறீங்க, ஆனா இவர்கிட்ட அப்படி ஒரு பதட்டமே கிடையாது. எனக்கு இப்ப என்ன தோணுது தெரியுமா, நீங்க 3 பேரும் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க, உங்களுக்கு அம்மா அப்பா, ஆனா எனக்கு வேற அம்மா, ஆனா இவர் அப்பா அப்படின்றாரு. எனக்கு இப்ப தோன்றது என்னன்னா இவரும் எனக்கு அப்பாவா இருக்க மாட்டாரோன்னு தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொல்றாரு. டேய் பல்லவா ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்டதும், இல்லைண்ணா எனக்கு இவர்கிட்ட எந்த பதட்டமோ எதுவுமே இல்லாதப்ப எனக்கு எப்பயுமே இந்த வீட்டுக்கு வரையில எந்த ஒரு பிடிப்புமே இருக்காது, ஏன்டா அந்த வீட்டுக்கு போறோம்னு தான் இருக்கும். ஆனா அதுக்கான ஒரு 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 ரீசன் எனக்கு இப்பதானே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா எனக்கும் உங்களுக்கும் எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. கடைசியில இவருமே எனக்கு அப்பாவான்னு தான் சந்தேகமா இருக்கு. எங்கேயோ கிடந்த என்னைய ஏதோ இவர் தூக்கிட்டு வந்து வளர்த்தாரா, இல்ல நான் இந்த வீட்டுல வளர்ந்த பையனா, உங்களுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு விதத்துல ஒரே ரத்தம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க பாருங்க, ஆனா அது கூட இல்லைன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொன்னதும், டே பல்லவா இன்னும் ஏதாவது பேசினா அடிச்சிருவேன் பாத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. பாரு பல்லவா, உனக்கும் எங்களுக்கும் அம்மா வேறையா இருக்கலாம், ஆனா அப்பா ஒண்ணுதான், இவருதான். உனக்கு தான் தெரியும்லடா இவருடைய குணத்தை பத்தி. நம்ம ஹாஸ்பிட்டல்ல சீரியஸாவே கிடந்தாலும் இவர் பதட்டப்பட மாட்டாரு, ஏன்னா இவருடைய குணமே அதுதான். அதனால இவர் பதட்டப்படாதனால இவர் உனக்கு அப்பா இல்லைலாம் நினைக்காதடா. நம்ம 4 பேத்துக்கும் அப்பா இவர் தான், நம்ம 4 பேர் உடம்புல ஊறுற ரத்தமும் ஒண்ணுதான், புரியுதா? அம்மா வேறையா இருந்துட்டு போறாங்க, ஆனா நமக்கு அப்பா ஒண்ணுதானே. இங்க பாரு, எப்பயுமே எங்களுக்கு நீ மட்டும்தான் தம்பி, அதே மாதிரி உனக்கு நாங்க மட்டும்தான் அண்ணன். இதை யாராலையும் தடுக்கவும் முடியாது, எதுவும் பண்ணவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும் பல்லவனை பார்த்தா வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துடுறாங்க. அப்ப பல்லவன் ரொம்ப அமைதியாவே இருக்கவும், ஏண்டா பல்லவா எனக்காவது ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல, எவ்வளவு பதட்டப்பட்டுட்டேன் தெரியுமா? அதை விட சேரன், சோழன், பாண்டியன் 3 பேரும் எங்கெல்லாம் தேடினாங்க தெரியுமா? பாவம் இல்லையா அவங்க, கொஞ்சமாவது நீ அவங்கள பத்தி நினைச்சு பார்க்க வேணாமா? எங்கெல்லாம் தேடி இருப்பாங்க, எவ்வளவு பதட்டப்பட்டிருப்பாங்க, உன்னைய காணதும் அவங்களுக்கு என்னென்ன கற்பனையெல்லாம் ஓடி இருக்கும், நீ ஏதாவது பண்ணிருப்பியா, ஏதாவது தவறான முடிவெடுத்திருப்பியா, எப்படியெல்லாம் அவங்களுக்கு யோசிக்க தோணி இருக்கும். ஏண்டா பல்லவா கொஞ்ச நாள் உங்க கூட இருந்த எனக்கே நீ காணானதும் அவ்வளவு டென்ஷன் ஆயிட்டேன்.
ஆனா இவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும், இனிமேல் இப்படி எல்லாம் பண்ணாத பல்லவா அப்படின்னு சொல்லி நிலா சொல்லல. சரி அண்ணி, இனிமேல் இப்பெல்லாம் பண்ணல. ஏன் அண்ணி, இவங்களுடைய அம்மா இறந்து போயிட்டாங்கன்னு எனக்கும் தெரியும். ஆனா ஏன் அம்மா உயிரோடு தானே இருக்காங்க, அவங்கள ஏன் அண்ணி நம்ம கண்டுபிடிக்க கூடாது? அவங்களுடைய போட்டோவை போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்து அவங்க எங்க இருக்காங்க என்ன பண்றாங்க, இல்ல பேப்பர்ல எல்லாம் ஆடு கொடுத்து அவங்கள கண்டுபிடிக்கலாம் அண்ணி. எப்படியோ அவங்க எனக்கு அம்மா தானே அண்ணி, அவங்கள கண்டுபிடிச்சு ஏன் இந்த வீட்டை விட்டு போனாங்க, ஏன் என்னைய தனியா விட்டு போனாங்க, அவங்க போகையில நான் ரொம்ப சின்ன குழந்தை அண்ணி, அப்படி என்னை விட்டுட்டு போற அளவுக்கு அவங்களுக்கு என்ன காரணம் அண்ணி, எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சே ஆகணும். இவர்கிட்ட கேட்டாலும் இவர் உண்மையை சொல்றாரா பொய் சொல்றாரான்னு கூட எனக்கு தெரியாது. அவங்கள கண்டுபிடிச்சுன்னா எது உண்மை என்ன நடந்துச்சுன்னு நான் தெரிஞ்சுக்கலாம்ல, அவங்கள கண்டுபிடிக்கணும் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து நிலா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு.